வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாபலிபுரம் கலங்கரை விளக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பாருங்கள். சரி வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கடற்கரையின் வந்து அழகிய ஒரு நிலப்பரப்புகளுக்கு மத்தியில் தான் பழங்கதைகள், அழகு மற்றும் அதிசயங்களின் வந்து சாம்ராஜ்யம் வந்து அமைந்திருக்கிறது இல்லையா. மாமல்லபுரம் என்று அழைக்கக்கூடிய இந்த மகாபலிபுரம் என்று அழைக்கப்படக்கூடிய கடலோர நகரமாகத்தான் இந்த பல்லவ நாட்டின் வந்து பண்டைய தலைநகரம் அமைந்திருக்கிறதா. பழங்கால வரலாறு அப்படின்னு கூட சொல்லலாம். வசீகரிக்கக்கூடிய இயற்கை காட்சிகளும் மற்றும் அந்த கலாச்சார செழுமை ஆகியவற்றின் இலைகளிலிருந்து பின்னப்பட்ட ஒரு மதிமயக்கத்தின் தலை சிறந்த ஒரு படைப்புன்னு தான் சொல்லணும். இந்த சொர்க்கத்தின் மையத்தில் வந்து மகாபலிபுரம் வந்து கலங்கரை விளக்கம் அமைந்திருக்கிறதா. இது பார்த்தீங்கன்னா 1904ஆம் ஆண்டு முதல் வந்து வங்காள விரிகுடாவில் வந்து பிரகாசமாக ஒளிரும் ஒரு நம்பிக்கை மற்றும் திசையின் வந்து ஒளிரக்கூடிய ஒரு சின்னமாகவும் இருக்கிறது. இந்த அற்புதமான நினைவு சின்னம் வந்து செங்கல் மற்றும் கல்லால் வந்து கட்டப்பட்ட 26 மீட்டர் உயரத்தில் வந்து அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். துணிவு, நம்பகத்தன்மை வந்து மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றின் சரியான ஒரு உணர்வை வந்து உள்ளடக்கியதும். இது வந்து பார்த்திங்கன்னா கப்பல்களை வந்து பாதுகாப்பாக தங்கள் புகலிடங்களுக்கு வந்து வழி நடத்துகிறதாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் கடலில் வந்து பயணம் செய்யக்கூடிய அனைவருக்கும் வந்து வெப்பமான மற்றும் வசதியான ஒரு பிரகாசத்தை வந்து வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்லப்படுகிறது. நீல வங்காள விரிகுடாவை சுற்றியுள்ள இந்த கடற்கரைகளில் வந்து கம்பீரமான காட்சிகளை கண்டு வந்து கழிப்பதற்கு ஒரு கலங்கரை விளக்கம் சரியான ஒரு இடம்னு சொல்லலாம். கலங்கரை விளக்கத்தின் நேர்த்தியான எளிமை உங்களை வந்து கவர்ந்திழுக்கும். அதன் முகப்பான வங்காள விரிகுடாவின் வந்து கண்கவர் அழகை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி, கரடு முரடான கடற்கரையை வந்து வியக்க வைக்கக்கூடிய மாதிரியும் மற்றும் வந்து கலங்கரை விளக்கத்தில் சுற்றியுள்ள பசுமையான இயற்கையின் மகிழ்வதற்கு ஒரு புகைப்பட கலைஞர்களை நீங்கள் வந்து இயற்கை ஆர்வலர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு விரும்பத்தக்க ஒரு இடமாகவும் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இந்த கலங்கரை விளக்கம் பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் என்பவரால் வந்து கட்டப்பட்டதாம். இந்த பழங்கால வந்து நினைவு சின்னம் வந்து இந்த பகுதியின் ஒரு வளமான பாரம்பரியத்தை வந்து நினைவூட்டுவதாகவும் இருக்கிறது. இது வந்து தமிழரின் வந்து பொறியியல் புலமை மற்றும் கட்டிடக்கலை வல்லமைக்கு வந்து சான்றாக உள்ளது. அதாவது கலங்கரை விளக்கத்திற்கு அப்பால் தான் மகாபலிபுரம் நகரம் வந்து கலாச்சார அனுபவங்களால் வந்து நிரம்பியுள்ளதுன்னு சொல்லலாம். பழங்கால கோயில்கள் மற்றும் வந்து ஒற்றைக்கல் கட்டமைப்புகள் முதல் வந்து உள்ளூர் சந்தைகள், பாரம்பரிய தமிழ் உணவு வகைகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமைதியான கடற்கரைகள் வரை வந்து காலத்தின் சோதனையை தாங்கி நிற்கிறதுன்னு கூட சொல்லலாம். இந்த நகரம் வந்து 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வந்து பாறை கோயில்கள் மற்றும் கம்பீரமான ஒற்றைக்கல் கட்டமைப்புகளால் வந்து நிறைந்துள்ளது.
இது வந்து இந்த பகுதி வந்து வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்கு வந்து ஒரு குறியீட்டு சான்றாகவும் விளங்குகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாபலிபுரம் கலங்கரை விளக்கத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.